வணக்கம் ஆகாஷவாணி. மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் ஆனந்தி முத்தையன். தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஃபிஜி, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று மாலை புறப்படுகிறார். நாட்டின் நீதி அமைப்பு முறை மக்களுக்கு விரைந்து நீதி கிடைத்திட வழிவகை செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். மாணாக்கர் திறன் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆடி அமாவாசையொட்டி நீர்நிலைகளில் மக்கள் இன்று முன்னோர்களை வழிபட்டனர். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் ஆடவர் ஹாக்கி காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா தற்போது இங்கிலாந்தை எதிர்கொண்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி Droupadi Murmu Fiji, New Zealand, Timor Leste ஆகிய நாடுகளுக்கு இன்று பயணம் மேற்கொள்கிறார். முதற்கட்டமாக ஃபிஜி செல்லும் அவர் அந்நாட்டு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறார். தொடர்ந்து நியூசிலாந்தில் சர்வதேச கல்வி மாநாட்டில் உரையாற்றுவதோடு இருதரப்பு உறவுகள் குறித்து அந்நாட்டு பிரதிநிதிகளுடன் ஆலோசனை மேற்கொள்கிறார். நாட்டின் குற்றவியல் நீதியமைப்பு மக்களுக்கு விரைந்து நீதி கிடைத்திட வழிவகை செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். சண்டிகரில் இ எவிடன்ஸ், நியாய சேது, நியாய ஸ்ருதி மற்றும் இ சம்மான் அமைப்புகளை இன்று திறந்து வைக்க உள்ள அவர், இச்சட்டங்கள் குற்றவியல் நீதி அமைப்பின் உறுதியான கட்டமைப்பிற்கு உதவியாக இருக்கும் என்று தமது சமூக வலைதள பதிவில் தெரிவித்துள்ளார். கேரளாவில் கனமழை மற்றும் நிலச்சரிவில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொதுத்துறை காப்பீட்டு நிறுவனங்கள் உரிய உதவிகளை வழங்க அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக மத்திய நிதி அமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள செய்தியில், பிரதமரின் ஜீவன் ஜோதி பீமா யோஜனா திட்டத்தின் கீழ் காப்பீட்டுத் தொகை விரைவாக கிடைப்பதை இந்திய ஆயுள் காப்பீட்டுக் கழகம் உறுதி செய்ய வேண்டும் என்றும், காப்பீட்டு நிறுவனங்கள் உரிமை கோரல் நிலை குறித்து நாள்தோறும் தெரிவிக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தேசிய கைத்தறி தினம் வரும் ஏழாம் தேதி கொண்டாடப்பட உள்ளதை அடுத்து நாடு முழுவதும் கைத்தறி மற்றும் கைவினைப் பொருட்களின் கண்காட்சி விற்பனைக்கு மத்திய துணிநூல் துறை அமைச்சகம் ஏற்பாடு செய்துள்ளது. இதன் ஒரு பகுதியாக திருச்சி தலைமை அஞ்சல் நிலையத்தில் இருபது சதவீத தள்ளுபடியில் கைத்தறி துணிகளின் கண்காட்சி மற்றும் விற்பனை நாளை முதல் வரும் ஏழாம் தேதி வரை நடைபெற உள்ளதாக திருச்சி மத்திய மண்டல அஞ்சல் துறை தலைவர் தெரிவித்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடி அகில இந்திய வானொலியில் கடந்த ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி ஒலிபரப்பப்பட்ட மனதின் குரல் நிகழ்ச்சியில் உள்ளூர் பொருட்களை ஊக்குவிப்போம் இயக்கத்தின் கீழ் எனது உற்பத்தி எனது பெருமை என்ற ஹேஷ்டேக்குடன் சமூக ஊடகங்களில் பதிவேற்றம் செய்ய வலியுறுத்தியது குறிப்பிடத்தக்கது. விசாகப்பட்டினம் ரயில் நிலையத்தில் நின்று கொண்டிருந்த விரைவு ரயிலில் இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டதையடுத்து பயணிகள் விரைந்து அப்புறப்படுத்தப்பட்டனர். இவ்விபத்தில் உயிர் மற்றும் பொருட்சேதம் ஏதும் ஏற்படவில்லை என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மத்திய பிரதேச மாநிலம் சாகர் என்ற இடத்தில் கோவில் சுவர் இடிந்து விழுந்த விபத்தில் ஒன்பது குழந்தைகள் உயிரிழந்தனர். காயமடைந்த ஏராளமானோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் மாநில செய்தி அறிக்கை.
மாணாக்கர் திறன் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். சென்னை நேரு உள்விளையாட்டரங்கில் நடைபெற்ற பத்து பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் நூறு சதவீத தேர்ச்சி பெற்ற பள்ளி ஆசிரியர்களுக்கு இன்று பாராட்டு சான்றிதழ்களை வழங்கி பேசிய அவர், சர்வதேச தேசிய விளையாட்டுப் போட்டிகளில் மாணாக்கர் பெருமளவில் பங்கேற்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்.
விளையாட்டுத் துறையில் சாதிக்கின்ற திறமையாளர்களுக்கு உதவிட தமிழ்நாடு அரசு இந்தியாவிலே முதல் முறையாக தமிழ்நாடு சாம்பியன்ஸ் பவுண்டேஷன் அறக்கட்டளை தொடங்கப்பட்டு இருக்கிறது. இந்த அறக்கட்டளை மூலமாக நூற்றுக்கணக்கான விளையாட்டு வீரர்களுக்கு இதுவரை இந்த ஒரு வருடத்தில் மட்டும் ரூபாய் பத்து கோடி அளவில் அவங்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை நிதி உதவி வழங்கப்படுகின்றது. இது தவிர சர்வதேச தேசிய அளவிலான போட்டிகளில் சாதிக்கின்ற மாணவர்களுக்கு உயரிய ஊக்கத்தொகை ஹை கேஷ் இன்சென்டிவ்ஸ் வழங்கி நம்முடைய தமிழக அரசு ஊக்கப்படுத்தி வருகின்றது.
இந்நிகழ்ச்சியில் பேசிய மாநில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, தமிழக அரசு பள்ளிக் கல்வித்துறைக்கு அதிக அளவில் நிதி ஒதுக்கி பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக கூறினார். மாணாக்கர் கல்வியில் மட்டுமின்றி விளையாட்டுப் போட்டிகளிலும் பங்கேற்க வேண்டும் என்றும் அவர் கூறினார். முன்னதாக சென்னை மாநகர போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் தாழ்தள பேருந்துகள் உட்பட நூறு பேருந்துகளின் சேவையை இன்று தொடங்கி வைத்தார். இப்பேருந்துகளில் மாற்றுத்திறனாளிகள் சக்கர நாற்காலியுடன் பயணம் மேற்கொள்வதற்கான சிறப்பு வசதிகளும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. தமிழக சுற்றுலா தலங்களை மேம்படுத்தும் வகையில் மாநில அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு க ராமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டம் பைக்காரா படகு இல்லத்தை இன்று மீண்டும் சுற்றுலா பயணிகளின் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்து பேசிய அவர், கடந்த மூன்று மாதங்களாக நடைபெற்று வந்த இப்பகுதி சாலை சீரமைப்பு பணிகள் நிறைவு பெற்றுள்ளதாக கூறினார். சாலை மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மூன்று கோடி ரூபாய் செலவில் இச்சாலை பணிகள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். இந்த படகு இல்லத்தில் பத்தொன்பது மோட்டார் படகுகள், ஏழு அதிவேக படகுகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் இன்று புதிதாக ஒரு உல்லாச படகும் இரண்டு வாட்டர் ஸ்கூட்டர் படகுகளும் இயக்கப்படுகின்றன. இதனையடுத்து சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். நெல்லை மாநகராட்சி மேயர் வேட்பாளராக திமுகவின் திரு ராமகிருஷ்ணன் போட்டியிடுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நெல்லையில் மாநில அமைச்சர்கள் திரு கே என் நேரு, திரு தங்கம் தென்னரசு மற்றும் மாமன்ற உறுப்பினர்களுடன் இன்று நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் இம்முடிவு எட்டப்பட்டது. இதனிடையே மேயர் பதவிக்கான மறைமுக தேர்தல் நாளை நடைபெறும் என்று மாநகராட்சி ஆணையர் திரு சுகபுத்ரா தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் பதினேழு I P S அதிகாரிகள் இன்று பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதன்படி நெல்லை காவல் ஆணையராக திரு ரூபேஷ்குமார் மீனா நியமிக்கப்பட்டுள்ளார். தமிழ்நாடு காவலர் வீட்டு வசதி வாரிய மேலாண்மை இயக்குநராக திரு சைலேஷ்குமார், சிலை தடுப்பு கடத்தல் பிரிவு கூடுதல் மேலாண்மை இயக்குநராக திரு தினகரன் உள்ளிட்டோர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். ஆடி அமாவாசை பக்தி சிரத்தையுடன் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி மக்கள் தங்களது முன்னோர்களை நினைவு கூர்ந்து கடல், நதி, ஆறு உள்ளிட்ட நீர்நிலைகளில் புனித நீராடி தர்ப்பணம் செய்வது வழக்கம். முக்கடல் சங்கமிக்கும் கன்னியாகுமரி திரிவேணி சங்கமத்தில் மக்கள் அதிகாலையிலேயே புனித நீராடி வழிபட்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
ஆடி அமாவாசை இன்று கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி கன்னியாகுமரி கடலில் புனித நீராடுவதற்காக அதிகாலையிலிருந்தே ஏராளமான பக்தர்கள் குவிய தொடங்கினர். முக்கடலும் சங்கமிக்கும் திரிவேணி சங்கமம் சங்கிலித்துறை கடலில் புனித நீராடினார்கள். புரோகிதர்கள் மற்றும் வேத மந்திரம் ஓதுபவர்களிடம் தங்களது முன்னோர்களை நினைத்து பலிகர்ம பூஜை செய்தார்கள். பின்னர் கடற்கரையில் உள்ள விநாயகர் கோவில், பகவதி அம்மன் கோவில், சர்க்கர தீர்த்த காசி விசாலாட்சி சமேத காசி விஸ்வநாதர் கோவில் ஆகிய கோயில்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தார்கள். கன்னியாகுமரியிலிருந்து குமரன்.
ராமேஸ்வரம் அக்னி தீர்த்த கடலிலும் பக்தர்கள் புனித நீராடி சுவாமி தரிசனம் செய்ததாக எமது செய்தியாளர் கூறுகிறார்.
இன்று ஆடி அமாவாசையை முன்னிட்டு அதிகாலை முதலே ராமேஸ்வரத்தில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வருகை புரிந்தனர். ராமேஸ்வரம் அக்னிதீர்த்த கடற்கரையில் தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டு வருகின்றனர். பின்னர் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோயில் உள்ள இருபத்தி இரண்டு புண்ணிய தீர்த்தங்களில் புனித நீராடி நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். ராமேஸ்வரம், தனுஷ்கோடி, பாம்பன் பாலம் ஆகிய இடங்களில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ராமேஸ்வரத்திலிருந்து கார்த்திகேயன்.
ஈரோடு மாவட்டம் பவானி கூடுதுறையில் ஈரோடு, நாமக்கல், கரூர், கிருஷ்ணகிரி மாவட்டங்களிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வழிபட்டு வருகின்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் பூம்புகார் சங்கமுக தீர்த்தத்தில் ஏராளமானோர் புனித நீராடினர். பார்த்தான்பள்ளி பார்த்தசாரதி பெருமாள் சிறப்பு தீர்த்தவாரியும் நடைபெற்றது. ஸ்ரீரங்கம் அம்மா மண்டப காவிரி படித்துறையில் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து ஏராளமானோர் அதிகாலை முதலே தங்களது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டு வருகின்றனர். திருவையாறு காவிரியாற்றின் புஷ்ய மண்டப படித்துறையின் தடுப்பு வேலி அமைக்கப்பட்டு பாதுகாப்புடன் மக்கள் தர்ப்பணம் செய்து வழிபட்டு வருகின்றனர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் கடற்கரையில் எள், அரிசி, காய்கறிகள், தர்பைப்புல் உள்ளிட்டவைகளை தர்ப்பணம் செய்து முன்னோர்களை வழிபட்டு வருகின்றனர். அதிகாலையிலேயே கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தீபாராதனையும் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. சிவகங்கை மாவட்டத்தில் காரைக்குடி அஞ்சல் கோட்டம் சார்பில் இல்லந்தோறும் மூவர்ண கொடியேற்றுவோம் இயக்கத்தின் கீழ் பொதுமக்கள் இணையதளத்தில் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம் என்று அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் தெரிவித்துள்ளார். தேசிய ரத்த நாள தினத்தையொட்டி தேனியில் விழிப்புணர்வு நடைபயிற்சி பேரணியை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தொடங்கி வைத்தார். நாடு முழுவதும் அஞ்சல் துறையில் காலியாக உள்ள கிளை அஞ்சலக அதிகாரி உள்ளிட்ட நாற்பத்து நான்காயிரத்து இருநூற்றி இருபத்தி எட்டு காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க நாளை கடைசி நாளாகும். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஊத்துக்காடு, காளியாம்பூண்டி, கீரநல்லூர் ஆகிய இடங்களில் நாளை மறுநாள் நடைபெற உள்ளதாக ஆட்சித்தலைவர் திருமதி கலைச்செல்வி மோகன் தெரிவித்துள்ளார். அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு வேர்களை தேடி திட்டத்தின் கீழ் வருகை புரிந்துள்ள நூறு அயலக தமிழர்களுக்கு மாவட்ட நிர்வாகம் மற்றும் சுற்றுலாத்துறை சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. காவிரியில் திறக்கப்பட்ட தண்ணீர் கடைமடை மாவட்டமான மயிலாடுதுறை வந்தடைந்தது. இதனையடுத்து விரைவில் பாசனத்திற்காக தண்ணீர் பகிர்ந்தளிக்கப்படும் என்று நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். கர்நாடக அணைகளிலிருந்து காவிரியில் திறக்கப்படும் உபரி நீர் தொண்ணூறாயிரத்து நானூற்று முப்பத்தி ஓரு கனஅடியாக உள்ள நிலையில் மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரின் அளவு எழுபதாயிரம் கனஅடியாக குறைந்துள்ளது. நீலகிரி, கோவை, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, தஞ்சை மாவட்டங்களில் இன்று கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் போட்டியின் ஆடவர் ஹாக்கி காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா தற்போது இங்கிலாந்தை எதிர்த்து விளையாடி வருகிறது. பேட்மிண்டன் ஆடவர் ஒற்றையர் அரையிறுதி ஆட்டத்தில் லக்ஷ்யா சென் டென்மார்க்கின் விக்டர் ஆக்சல்சனை இன்று எதிர்கொள்கிறார்.
இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி கொழும்புவில் இன்று பிற்பகல் இரண்டரை மணிக்கு நடைபெறுகிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு ஃபிஜி, நியூசிலாந்து உள்ளிட்ட நாடுகளுக்கு அரசுமுறை பயணமாக இன்று மாலை புறப்படுகிறார். நாட்டின் நீதி அமைப்பு முறை மக்களுக்கு விரைந்து நீதி கிடைத்திட வழிவகை செய்துள்ளதாக மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா தெரிவித்துள்ளார். மாணாக்கர் திறன் மேம்பாட்டிற்கு உயர் முன்னுரிமை அளிக்க வேண்டும் என்று மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளார். ஆடி அமாவாசையொட்டி நீர்நிலைகளில் மக்கள் இன்று முன்னோர்களை வழிபட்டனர். பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் ஆடவர் ஹாக்கி காலிறுதி ஆட்டத்தில் இந்தியா தற்போது இங்கிலாந்தை எதிர்கொண்டுள்ளது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.